அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. அஹ்லன் வசஹலன், ரமலான் கரீம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் வீடியோனா, உங்களுக்காக ஸ்பெஷலாக பியூட்டிஃபுல்லாக ஒரு ஷோரூம், அந்த மாதிரி ஒரு ஷோரூம் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். வாங்க பார்க்கலாம், வாங்க மக்கள் வாங்க, அப்படியே வாங்க பார்க்கலாம் வாங்க. வித்தியாசமாக உங்களுக்கு வந்து நிறைய பேர் கல்யாணத்துக்கு கொடுக்குறதுக்கு பொண்ணுக்கும் நல்ல உடுப்பு இல்லையா தேடி திருவீங்க. என்னடா வீடியோ காணலேன்னு ஹூர்லின் புட்டிக்கில் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவோம். அன்டிக் டிசைனில் சூப்பராக ஒரு ஷோரூம் திறந்துருக்கோம். வெட்டிங் கலெக்ஷன் சும்மா அந்த மாதிரி இருக்கு. பாருங்க, வாங்க பார்க்கலாம் பாருங்க. சூப்பர் டிசைனுங்க, எல்லாம் உங்களுக்காக ரெடி பண்ணி எல்லாம் ரஷ்யன் பிளாஸ். இங்கே பாருங்க, தான் ட்ரெண்டிங்கா, எப்பயும் ட்ரெண்டிங் அறிமுகப்படுத்தல ஹூர்லேயும் தானே உங்களுக்கு நல்லா தெரியும். ரஷ்யன் பிளாசோ ஃபுல் ஒர்க்கில் Russian palazzo long top, long டோப்பா பாருங்க, ஃபுல் ஒர்க்கா, ஃபுல் ஒர்க் லாங் டாப். இங்கே பாருங்க, லாங் டாப் முழங்காலு கீழே டோப் எல்லாம் இந்த முறை அதான் கேட்டேன். வித்தியாசமாக உங்களுக்கு தேடி எடுக்கிறேங்க. இங்கே பாருங்க, இது பென்சில் பையனோட ஃபுல் ஒர்க்கா, ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கா, கை மிரி ஸ்லீவ் ரெடியாக இருக்கு, ஸ்லீவ் ரெடியாக இருக்கு, ஃபுல் ஒர்க். இந்த ஒர்க் இல்லைன்னா யோசிக்க தேவையில்லை. சேம் கலரில் ஒன் ஒன்லையும் த்ரீ கலர்ஸ் இருக்கு, எல்லாமே டிஃப்ரெண்ட். இங்கே பாருங்க, அழகான க்ரீன் கலர் வித்தியாசமான. இங்கே பாருங்க, ஷராரா ஒன்று பாருங்க பாப்போம், வித்தியாசமாக ட்ரெடிஷ்னலாக. இங்கே பாருங்க, சட்டப்படி ஷராரா, பெஸ்ட் குவாலிட்டி. ஹூர்லி புட்டிக்கில் பெஸ்ட் குவாலிட்டி உங்களுக்கு வந்து தனித்துவமாக கொண்டாடுற ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். வெட்டிங் ஃபங்க்ஷனுக்குலாம் அந்த மாதிரி இருக்கும், வெட்டிங்கு போகிறதுக்கு அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், எல்லாமே பியூட்டிஃபுல் டிசைன், வித்தியாசமாக இருக்கும். பாருங்கள், இங்கே பாருங்க, இது கோட் மாடல், இது கோட் பென்சில் பேனோட ஃபுல் ஒர்க், அதெல்லாம் ஸ்டோன் ஒர்க், ஹெவி ஒர்க். இது full work, full stone work. இப்படியே பாருங்கள், அழகாக இருக்கு. இந்த மாதிரி நிறைய பாகிஸ்தான் இந்த முறை வந்து ட்ரெண்டிங்கில் வந்து பாகிஸ்தானியான் ட்ரெண்டிங் வித்தியாசமாக இருக்கு. பாருங்கள், இங்கே கராரா கராரா ஷராரா எல்லாம் டிஃப்ரெண்ட் ஸ்டோன் ஒர்க்கில் குவாலிட்டியாக இருக்கும், பெஸ்ட் குவாலிட்டியாக ஸ்டார்ட் பண்ணிக்கும். நிறைய பாகிஸ்தானி கொண்டு வந்திருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் பாகிஸ்தானி இந்த முறை ட்ரெண்டிங் பாகிஸ்தானியா ஹூர்லினில் இந்த முறை ட்ரெண்டிங் பாகிஸ்தானியா. நாங்கள் தாங்க எப்பயும் ஹூர்லினில் ட்ரெண்டிங் அறிமுகப்படுத்துறேன்னா நாங்கள் தான். வாங்க பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி வீடியோ வந்துக்கிட்டு இருக்கும். உடனடியாக விசிட் பண்ணுங்கள். ஆன்லைனுக்கு டைம் இல்லைங்க, கடும் பிஸியாக இருக்கிறதால உடனடியாக ஷாப்புக்கு விசிட் பண்ணுங்கள். Welcome to Hoorlin Boutique.